Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு செமையான ஒரு வின்னிங் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய காரூனியா ப்ளஸ்ஸு, சரிங்களா? ஐநூற்றி இருபத்தி எட்டாவது குழுக்கள் நம்ம சூ சொல்லி தான் கொடுத்தோம். சூப்பராக வின்னிங் வரும், ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு சூப்பராக வின்னிங் வரும்னு சொல்லி கொடுத்தோம். அதுதான் வந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டுங்கிற நம்பர் ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதுதான் ஒரு எட்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம், நாலாம் நம்பர் கொடுத்துருக்கோம், ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம். நம்ம பி போர்டில் என்ன கொடுத்தோம், ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரும்னு கொடுத்தோம், வந்துருச்சு. சி போர்டில் நாலாம் நம்பர் வரும்னு கொடுத்தோம், வந்துருச்சு. எட்டாம் நம்பர் வந்து நம்ம ஆல் போர்டில் கொடுத்தோம், அதுவும் வந்துருச்சு. பாருங்கள், நம்ம கொடுத்த நம்பர் மூணு நம்பருமே வந்துருச்சு. இன்றைக்கி சொன்ன மாதிரி நமக்கு ஒரு நல்ல வின்னிங் தான். எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு கன்ஃபார்மாக ஆட்டத்தில் வரும்னு எதிர்பார்த்தோம், அதே தான் வந்துச்சு, வேறு எதுவும் மாறி வரல, சரிங்களா? ஒரு அருமையான மெத்தடை கொடுத்தோம். நம்ம பி போர்டு வந்து நமக்கு எட்டுக்கு ரெண்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம், அதே மாதிரி வந்துச்சு. அதே மாதிரி சி போர்டில் நாலாம் நம்பர் திரும்ப வரும், அதாவது நம்ம நானூற்றி நாற்பத்தி எட்டு அந்த கணக்கு தான் வரும்னு நினச்சோம். இங்கே பாருங்க, இங்கே ஒரு நாலாம் நம்பர் வருதா, வந்துச்சுன்னா நமக்கு என்ன நாலு எட்டு நாலு, ஓகேங்களா? அந்த மாதிரி தான் வரும். நம்ம ஏற்கனவே அந்த மாதிரி நம்பர்கள் வந்திருக்கு, அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த நம்பர் தர்றோம் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி ஆடினாங்க. சி போர்டு நாலாம் நம்பர் ஒரு அருமையான மெத்தேடு. அதே மாதிரி பி போர்டு ரெண்டாம் நம்பர் அழகான மெத்தேடு. ரெண்டு நம்பருமே நம்ம கரைச்சி குடிச்சிருக்கிறோம் பார்த்தீங்களா? செம்மையாக இப்படி தான் வரணும்னு எதிர்பார்த்தோம். என்ன நம்ம இந்த பாருங்கள் மூணாம் நம்பர் எதிர்பார்த்தோம், எட்டாம் நம்பர் வந்துருச்சு. ஆனால் இருந்தால் எட்டாம் நம்பர் ஆல் போர்டில் வச்சு கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? எட்டு வரணும் இல்லைன்னா மூணு வரணும். இந்த ரெண்டு நம்பர் தான் எனக்கு ரொம்ப டவுட்டில் இருந்துச்சு. அதுதான் இங்கே நடந்திருக்கு, வேறு ஒன்றுமே இல்லை. அதனால தான் எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டுன்னு கொடுத்தோம். எட்நூற்றி இருபத்தி நாலுங்கிறது நமக்கு ரிசல்ட்டாக வந்துச்சு. அதில் நமக்கு நம்ம ஐநூற்றி இருபத்தி நாலுன்னு கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, முந்நூற்றி இருபத்தி நாலு கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? அவ்வளோதான், செம்மையாக கொடுத்துருக்கோம். இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு பிசி வந்து நமக்கு சூப்பரான வின்னிங்கு. பி போர்டு ரெண்டாம் நம்பர் சூப்பராக கொடுத்தோம், சி போர்டு நாலாம் நம்பர் சூப்பராக கொடுத்தோம், ஆல் போர்டில் எட்டாம் நம்பர் கொடுத்தோம், அதுவும் வந்துருந்துச்சு. மூணு மூணாக இருக்கணும் இல்லை எட்டாக இருக்கணும், அதுதான் திரும்ப திரும்ப தெளிவாக சொல்லியிருந்தேன். தெளிவாக நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணது என்னென்னா ஒன்று மூணாக இருக்கணும் இல்லை எட்டாக இருக்கணும். இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு இன்றைக்கி ஆடி இருந்தாங்க. ஒரு அருமையான மெத்தட் நான் சொல்லி தான் கொடுத்தேன். கண்டிப்பாக வந்து அறுநூற்றி அறுபத்தி எட்டுன்னு ட்ரையல் நம்பர் வந்திருக்கு, அது எட்டாம் நம்பர் கண்டிப்பாக ஆடுவாங்க. அதே மாதிரி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு அதுலேருந்து மறுபடியும் எட்டாம் நம்பர் கொண்டு வருவாங்க, நல்லாவே தெரியும், அது தெரிஞ்சு தான் கொடுத்தேன். அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி இருபத்தி எட்டு இரு ரெண்டாம் நம்பர் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து பி போர்டில் செட் ஆகும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி பி போர்டில் தான் செட் ஆச்சு ரெண்டாம் நம்பர், வேறு எங்கேயும் செட் ஆகலை. ஏன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக பெண்டிங் நம்பரும் கூட பெண்டிங் நம்பர் தான் அதிகமாக வருதுன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் வச்சு ஆடி இருந்தாங்க, ஒரு செம்ம வின்னிங், சரிங்களா? நம்ம இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுத்த நம்பர் அழகாக வின்னிங் வந்துருந்துச்சு. அதே மாதிரி நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை நிர்மல் கம்பெனியோட எண்பத் முந்நூற்றி எண்பத்தி ஆறாவது குழுக்கள், சரிங்களா? இதில் நமக்கு ட்ரையல் நம்பர் பேசிக்காக நமக்கு என்ன வந்துச்சுன்னா முந்நூற்றி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு ட்ரையல் நம்பர், சரிங்களா? மேலே எழுதிடுமே அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு ட்ரையல் நம்பர், இதுதான் நமக்கு ட்ரையல் நம்பராக கிடச்சிது. அதே மாதிரி இன்றைக்கி வந்து நமக்கு ட்ரா நம்பர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லாவே முந்நூற்றி எண்பத்தி ஆறு, சரிங்களா? முந்நூற்றி எண்பத்தி ஆறு ட்ரை ரிசல்ட் ட்ரா நம்பரு. அது போக ரிசல்ட்டு எட்நூற்றி இருபத்தி நாலு, சரிங்களா? எட்நூற்றி இருபத்தி நாலு ரிசல்ட்டு, சரிங்களா? இதெல்லாம் ஓவரால் பண்ணி போன வாரம் நமக்கு நிர்மல் கம்பெனியில் என்ன கொடுத்தாங்க, ஐநூற்றி தொள்ளாயிரத்தி ஐம்பது, சரிங்களா? தொள்ளாயிரத்தி ஐம்பது நம்பர் கொடுத்தாங்க. ஏங்க அந்த தொள்ளாயிரத்தி ஐம்பது கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா நமக்கு நிர்மல் கம்பெனியில் முதல்ல வந்து கொடுத்தாங்க ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு, ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. செகண்ட் ரிசல்ட் என்ன கொடுத்தாங்க, தொள்ளாயிரத்தி ஐம்பது, சரிங்களா? தொள்ளாயிரத்தி ஐம்பது மறுபடியும் நமக்கு அஞ்சாம் நம்பர் கொடுத்தாங்க. அதுக்கு முதல் வாரம் நமக்கு அஞ்சாம் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் கொடுத்தாங்களா? ஆமாம், இரநூத்தி அஞ்சு அஞ்சாம் நம்பர் கொடுத்தாங்க, சரிங்களா? அப்போ அப்போ தொடர்ந்து நமக்கு மூணு வாரம் அஞ்சாம் நம்பர் வந்திருக்கு.
இரநூத்தி ஐம்பது. சரியா? இரநூத்தி ஐம்பது. ஓகேவா? அப்போ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, தொடர்ந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் வந்து தொடர்ச்சியாக கொடுத்துட்டே வராங்க. சரிங்களா? ஜீரோ அஞ்சுங்கிறது இங்கே பாருங்கள், நமக்கு ஜீரோ அஞ்சு இரநூத்தி அஞ்சு. சரிங்களா? இரநூத்தி அஞ்சு நமக்கு ஜி வந்திருக்கு. அதில் வந்து ஃபஸ்ட் ரிசல்ட்டு, செகண்ட் ரிசல்ட்டு, அடுத்தது லாஸ்ட்டு போன வாரம் ரிசல்ட்டு. அப்போ நமக்கு தொடர்ந்து அஞ்சாம் நம்பர் திரும்ப திரும்ப நம்ம கொடுத்துட்டு வந்திருக்காங்க. மேபி அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் மறுபடியும் நம்ம ட்ராவில் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு என்னோடய கணக்கில் வருது. உங்கள் கணக்கில் அதாவது அஞ்சாம் நம்பர் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு நான் என்ன மெத்தடில் கொண்டு வந்திருக்கேங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன். அதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வரோம். சரிங்களா? நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, எனக்கு ஒன்பதாம் நம்பர் வரணும். ஏ போர்டில் ஏ ஒன்பதாம் நம்பர் வரணும்னா எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுதான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா ஏற்கனவே இங்கே எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது நம்பர் நம்பர் வந்திருக்கு. அந்த மாதிரி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது நம்ம இங்கே வைப்பாங்க, வைக்கிறக்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்பதாம் நம்பர் வச்சா மட்டும்தான் தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிற அந்த நம்பர் வரும். சரிங்களா? தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான வாய்ப்புகள், அதான் தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு நமக்கு ஏற்கனவே இருக்குது. அந்த தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு தான் நம்ம இங்கே கொண்டு வரோம். கண்டிப்பாக நாளைக்கு அது பாஸ் ஆகும். நம்ம நேற்று தான் சொன்னோம். நேற்று என்ன சொன்னோன்னா, பி போர்டு ரெண்டாம் நம்பர் வச்சா மட்டும்தான் உங்களுக்கு வின்னிங் நம்பராக இருக்கும். ஏன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு வின்னிங் நம்பர் நம்ம நேற்றே சொல்லிட்டோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு தான் நமக்கு வந்து பி போர்டில் மேட்ச் ஆகும், வேறு எதுவும் மேட்ச் ஆகாது. தெளிவாக சொல்லிட்டேன் நான். சொல்லி தான் ரெண்டாம் நம்பர் நம்ம பாஸ் பண்ணி கொடுத்தோம். ரெண்டாம் நம்பராக இருக்கணும். அதாவது ஓரளவுக்கு நமக்கு கன்ஃபார்மாக இருந்ததுனால தான் ரெண்டு நம்பரை கொண்டு வந்தோம். ரெண்டாம் நம்பர் அல்லது ஏழாம் நம்பர் வந்தால் மிஸ் ஆகக்கூடாது. நாளைக்கு கண்டிப்பாக நமக்கு வின்னிங் எடுக்கிறோம். அதனால் நமக்கு ரெண்டாக இருக்கணும் அல்லது ஏழாக இருக்கணும். அதை தான் நம்ம தெளிவாக சொன்னோம். அது மாதிரி தான் ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது தெளிவாக சொல்லி தான் கொடுத்தேன். இந்த மாதிரி தான் வரணும். அதே மாதிரி எட்டாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நீங்கள் தெளிவாக பாருங்க. அதான் சொல்லுவேன், எட்டு அல்லது மூணு, இந்த ரெண்டு நம்பர் எது ஸ்ட்ராங்காக வருதோ அந்த நம்பர் ரெண்டு டைம் கொண்டு வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால் உங்களுக்கு எட்டாம் நம்பரும் மூணாம் நம்பரும், எட்டாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மேபி மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால் நம்ம என்ன பண்ணோம், எட்டையும் மூணையும் சேர்த்து தான் கொடுத்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதனால் அவருடைய பவர் எடுத்து எட்டு ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் சேர்த்தே தான் கொடுத்தோம், மாற்றி கொடுக்கல. ஏன்னா ஒரு நம்பர் கன்ஃபார்மாக கிடச்சிருச்சு அப்படின்னா அந்த நம்பருக்கு பவர் கொடுக்குறது தான் புத்திசாலித்தனம். இல்லைன்னா கொடுக்கவே கூடாது. அதுதான் ரொம்ப ரொம்ப ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதை தான் நம்ம கொடுத்தோம். அதை தான் வின்னிங் நம்பரை வந்துச்சு. அதே மாதிரி நாளைக்கு ஒரு நம்பர் நமக்கு அதே மாதிரி மெத்தடில் தான் கிடச்சிருக்கு. அது நம்ம பவர் வச்சு தான் கொடுத்துருக்கோம். அது என்ன நம்பருங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிடுறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுங்க. எனக்கு ரெண்டு நம்பர் நாளைக்கு பவர் வச்சு கொடுத்துருக்கோம். அது ரெண்டு நம்பருமே மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. அதனால தான் அது நம்ம ரெண்டு நம்பருமே கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது. சரிங்களா? அதில் வந்து எனக்கு அந்த வகையில் ஏ போர்டு எனக்கு ஒன்பது நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குன்னு தான் தோணுது. எனக்கு ஒன்பது நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்பது நம்பருக்கான வாய்ப்புகள் தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். சரிங்க, இந்த தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு வரல அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இங்கே இருக்குது பார்த்தீங்களா ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு, இந்த ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ இருபத்தி அஞ்சா மாற்றி கொடுப்பாங்க. அதுக்கு ஜீரோ வரக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டு நம்பருமே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா ஜீரோ பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாள் ஆச்சு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்ஷயாவில் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து ட்ராக்கு மேலே வருது. அந்த பத்து ட்ராக்கு முன்னாடி தான் நமக்கு கொடுத்தாங்க. அதுக்கடையில இருந்து நமக்கு ஜீரோ கொடுக்கவே இல்லை. அப்போ ஜீரோ கொடுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் ஜீரோ வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஜீரோ தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் கொஞ்சம் பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. உங்களுக்கு கணக்கு வருதான்னு பார்த்துங்க. சரிங்களா? ஜீரோக்கான வாய்ப்பு ஏ போர்டு வந்து ஒன்பது அல்லது ஜீரோ அப்படிங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னு எடுத்துங்க. அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு நாலாம் நம்பர் கொஞ்சம் டவுட்டே இல்லை. நாலாம் நம்பர் வருது. ஏன்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலாம் நம்பர் எப்போ கொடுத்தாங்க? கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காரூணியாவில் கொடுத்துருக்காங்க. பன்னெண்டாம் தேதி பன்னெண்டாம் தேதி கொடுத்தாங்க. ஆறா ஆறு பன்னெண்டாம் தேதி கொடுத்தது தான் காரூணியா ப்ளஸில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நாலாம் நம்பர் கொடுத்துருக்காங்கன்னா எங்கேயுமே இல்லை. அதிகபட்சமாக பெண்டிங் நம்பராக நாலாம் நம்பர் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம நாளைக்கு என்ன எதிர்பார்க்குறோம், எட்நூற்றி இருபத்தி நாலுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எட்நூற்றி இருபத்தி நாலுக்கான வாய்ப்புகள் ஏற்கனவே இருக்குது. அறுநூற்றி இருபத்தி நாலு, ஆறு எழுநூற்றி இருபத்தி நாலு, அதே மாதிரி இது எட்நூற்றி இருபத்தி நாலுங்கிற மா வாய்ப்பு அதிகபட்சமாக வருது. நாலாம் நம்பர் தான் எனக்கு ஸ்ட்ராங்காக பி போர்டில் செட் ஆகிருக்கு. சரிங்களா? இதில் நான் உங்களுக்கு ஒரு சூச்சமாக சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு பி போர்டில் அஞ்சாம் நம்பர் கொண்டு வரோம். ஏன் அஞ்சாம் நம்பர் கொண்டு வரேன் அப்படின்னா அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு கொஞ்சம் இருக்கணும். எதனாலனா போன வாரம் தொடர்ந்து மூணு வாரம் அஞ்சாம் நம்பர் கொடுக்குறாங்க. சரிங்களா? இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டு இரநூத்தி அஞ்சுன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ட்ரிபிள் ஃபைவ்னு மூணு அஞ்சாம் நம்பர் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தொள்ளாயிரத்தி ஐம்பதுன்னு கொடுத்தாங்க. அப்போ ரெண்டு மூணு ட்ராவலி அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் கொடுத்தாங்க. அப்போ இந்த ஒரு ட்ராவில் அஞ்சாம் நம்பர் கொடுத்தாங்கன்னா இந்த மாதம் பூராமே அஞ்சாம் நம்பர் கொடுத்தாங்கங்கிற ஒரு கணக்கு வந்துடும். அந்த கணக்கில் கண்டிப்பாக அஞ்சாம் நம்பர் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. உங்கள் கணக்கில் வ வருது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரெண்டுக்கு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. ரெண்டுக்கு அஞ்சு வரணும், இல்லைன்னா ரெண்டுக்கு நாலு தான் வரணும். இந்த ரெண்டு நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குது. ஏன் நாலாம் நம்பர் வரணும்னா நான் எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு அந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எட்நூற்றி நாற்பத்தி எட்நூற்றி இருபத்தி நாலு ஏற்கனவே இங்கே இருக்கல எட்நூற்றி இருபத்தி நாலு, அதே எட்நூற்றி இருபத்தி நாலு இங்கேயே திரும்ப எட்நூற்றி இருபத்தி நாலு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதை கனெக்ட் பண்ணி எட்நூற்றி இருபத்தி நாலு திரும்ப ரிட்டர்ன் கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோட கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வருதா அப்படிங்கிறது கால்குலேஷனில் பண்ணுங்கள். அந்த மாதிரி வந்தால் கூட எடுத்துங்க. நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஏன் ஸ்ட்ராங்கு? அதே நாலாம் நம்பர் எடுத்து மறுபடியும் சி போர்டில் வச்சாலும் எட்நூற்றி இருபத்தி நாலு தான் வரும். சரிங்களா? அதையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? எட்நூ அதே நாலு நம்பர் எடுத்து நீங்கள் சி போர்டில் வைங்க. நாலு நாலு நம்பர் எடுத்து வச்சிங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி நாலு வந்துடும். ஐநூற்றி நாற்பத்தி நாலு கீழே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எட்நூற்றி இருபத்தி நாலு தானே வருது. இப்படி வந்து பார்த்தா எட்டு ரெண்டு நாலு, அப்போ எட்நூற்றி இருபத்தி நாலு. இப்படி பார்த்தாலும் எட்நூற்றி இருபத்தி நாலு. அப்படி கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். அது மாதிரி தான் மேட்ச் ஆகுது. அதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, இது மாதிரி சி போர்டில் மறுபடியும் எனக்கு சி போர்ட்லேயே நாலு நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா கூட எடுத்துங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்படி இல்லை சி போர்டு எனக்கு வரல அப்படின்னா ஏ எனக்கு சி போர்டில் அஞ்சாம் நம்பர் வருதுன்னா கூட மறுபடியும் மாற்றி போட்டு பாருங்கள். ஏன்னா எட்நூற்றி இருபத்தி நாலு வந்தாச்சு, எட்நூற்றி இருபத்தி அஞ்சுன்னு வந்துடும் இல்லையா? அப்படி வரக்கும் வாய்ப்பு இருக்குது இல்லையா? அதையும் நீங்கள் கவனமாக பார்த்து தான் போய்க்கணும். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு மா அருமையான ஒரு வின்னிங் தான் இருக்குது. சரிங்க. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நமக்கு நாளை கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் தான் வருது. ஏன் மூணாம் நம்பர் வருது அப்படின்னா ஏங்க இப்போ தான் நாலாம் நம்பர் வரும், அது வந்தால் வரலான்னு தான் சொன்னேன் தவிர மற்றபடி அது வருமானா கணக்கில் வர நம்பர் எனக்கு இதுதான். மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன் மூணாம் நம்பர் வருதுன்னா எனக்கு எட்நூற்றி இருபத்தி மூணு அப்படின்னு வரணும். ஏன்னா எட்நூற்றி இருபத்தி நாலு வந்தாச்சு, ஏன் எட்நூற்றி இருபத்தி நாலு வரக்கூடாதா அப்படின்னா அதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எட்நூற்றி இருபத்தி நாலுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எட்நூற்றி இருபத்தி நாலுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது மாதிரி தெரியுது. எட்நூற்றி இருபத்தி மூணுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு கணக்கில் இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். இருந்தால் சி போர்டில் மூணாம் நம்பர் எடுத்து வைங்கிறதான் தெளிவாக சொல்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு சி போர்டில் வந்து ஆறாம் நம்பர் ஆறாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாக வரும். ஏன் ஆறாம் நம்பர் வருது அப்படின்னா அதே எட்நூற்றி இருபத்தி அதாங்க எட்நூற்றி இருபத்தி நாலுன்னு வரணும். அப்படி இல்லைன்னா எட்நூற்றி இருபத்தி அஞ்சுன்னு வரணும். எட்நூற்றி இருபத்தாறு எட்நூற்றி அந்த கணக்கே தான் கொடுக்கணும் தவிர வேறு ஒன்றுமே மாற்றி கொடுக்கல. சரிங்களா? வந்தால் இந்த மாதிரி வரணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆறு மூணுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதுவே உங்களுக்கு ரொம்ப கரெக்டாக வர மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கன்னா எட்நூற்றி இருபத்தி நாலுங்கிறது இங்கே வச்சா மட்டும் வராது, இங்கே வச்சாலும் வருங்கிறதுனால நம்ம இங்கே வச்சாலும் எட்நூற்றி இருபத்தஞ்சு வரும், இங்கே வச்சாலும் எட்நூற்றி இருபத்தஞ்சு இருபத்தி நாலு வரும். இப்போ இங்கே வச்சாலும் அதே தான் வரும், இங்கே வச்சாலும் அதே வருங்கும்போது அதனால தான் நம்ம பி போர்டில் கொடுத்தோம். சரிங்களா? வேறு ஒன்றுமே கிடையாது.
ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எப்படி சுற்றினாலும் நமக்கு ஆல் போர்டில் இந்த நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? நீங்கள் எப்படி பார்த்தாலும் இந்த மாதிரி தான் ஆடுவாங்க, ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கில் எடுத்து கொடுக்குறோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எது உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். ஏங்க ரெண்டாம் நம்பர் திரும்ப கொடுக்குறீங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எப்படி இரநூத்தி இருபத்தஞ்சுன்னா அங்கே பாருங்கள், ரெண்டு ரெண்டு அஞ்சு இரநூத்தி இருபத்தஞ்சா. அப்போ ரெண்டாம் நம்பர் இங்கே மறுபடியும் ஏ போர்டில் கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க, ரெண்டு ரெண்டு அஞ்சு தானே வரணும். அதுதான் கணக்கு. எல்லாமே பேட்டர்னில் இருக்கிற நம்பர் தான் கொடுத்துருக்கேன். எக்ஸ்ட்ராவாக நானாக ஒரு எந்த நம்பரும் கொடுக்கல. ட்ரை பண்ணி பாருங்கள், செமையாக ஒரு வின்னிங் வரும். நாளைக்கு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ கணக்கில் வச்சுக்கோங்க. சரிங்களா? அஞ்சாம் நம்பர் கணக்கு வச்சுங்க, வருது கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ரெண்டாம் நம்பர் கணக்கில் வருது, ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி ஜீரோ ரொம்ப கணக்கில் வருது, ஒன்பதாம் நம்பர் கணக்கில் வருது. என்னங்க நிறைய நம்பர் கொடுக்குற மாதிரி இருக்குன்னா இல்லை. என்ன கொடுக்குறேன்னா ஜீரோ அதோட பவர் அஞ்சு, ஒன்பது அதோடைய பவர் நாலு நாலு அவ்வளோதான். சரிங்களா? இந்த ரெண்டு நம்பர் தான் ட்விஸ்ட் அடிச்சு கொடுத்துருக்கேன். அதாவது வந்தால் ஒன்பது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், அவ்வளோதான். இதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.